ஜல்லிக்கட்டுக்கு முந்தைய காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது தமிழகத்தில் தடை விதிக்கப்பட்ட போது அதற்கு எதிராக மறைந்த மாண்புமிகு அம்மா இடைவிடாமல் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டதாக சட்டப்பேரவையில் இன்று ஆளுநர் புகழாரம் சூட்டினார். தமிழகத்தில் மீண்டும் ஜல்லிக்கட்டு நடைபெற பிரதமருக்கு மறைந்த மாண்புமிகு அம்மா தொடர்ந்து கடிதங்கள் எழுதியது உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகள் பற்றியும் ஆளுநர் தனது உரையில் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். காவேரி மேலாண்மை வாரியத்தையும் முறைப்படுத்தும் குழுவையும் மத்திய அரசு இனியும் தாமதிக்காமல் விரைந்து அமைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் அவை மரபுப்படி ஆளுநர் திரு வித்யாசாகர் ராவ் இன்று தமிழக சட்டப்பேரவையில் உரை நிகழ்த்தினார். இதில் தமிழக அரசின் பல்வேறு திட்டங்கள், சாதனைகள் மற்றும் கொள்கைகள் குறித்த ஏராளமான அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மறைந்த மாண்புமிகு அம்மாவுக்கு புகழஞ்சலி செலுத்தும் வகையில் தமது அயராத பணியால் தமிழகத்திற்கு அவர் ஆற்றிய அரும்பெரும் பணிகள் குறித்து ஆளுநர் பெருமிதத்துடன் விவரித்தார். மறைந்த மாண்புமிகு அம்மா இந்தியாவிலேயே துணிச்சலான தலைவராக விளங்கினார். குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்டோருக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். அவர் விட்டுச் சென்ற அரும்பணிகள் தொடர்ந்து செயல்படுத்தப்படும். அனைவருக்குமான வளர்ச்சி என்பதே அம்மாவின் முன்னுரிமையாக இருந்தது என்றும் ஆளுநர் தனது உரையில் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பிரதமருக்கு தொடர்ந்து கடிதம் எழுதுதல் உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகளை மறைந்த மாண்புமிகு அம்மா இடையறாது மேற்கொண்டதாக ஆளுநர் பாராட்டு தெரிவித்தார். ஜல்லிக்கட்டுக்காக தமிழகத்தில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தப்பட்டதற்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் ஜல்லிக்கட்டை மீண்டும் நடத்துவதற்கான புதிய சட்டம் உடனடியாக கொண்டு வரப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். மறைந்த அம்மா மேற்கொண்ட தொடர்ச்சியான சட்ட போராட்டத்தின் பலனாகவே முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்பட்டு தென் மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருப்பதாகவும் உரையில் தெரிவிக்கப்பட்டது. காவேரி மேலாண்மை வாரியத்தையும் காவேரி நீர் முறைப்படுத்தும் குழுவையும் மத்திய அரசு மேலும் தாமதமின்றி அமைக்க வேண்டும் என்றும் ஆளுநர் மத்திய அரசை கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பாசன வசதிகளை மேம்படுத்தவும் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என தெரிவித்த ஆளுநர், மாவோயிஸ்டுகள் போன்ற தீவிரவாதிகள் தலை தூக்காத வகையில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் உரையில் சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கை பராமரிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எண்ணூற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புஞ்சை தானியங்கள், எண்ணெய் வித்துக்களின் உற்பத்தியை அதிகரிக்க விரைவில் புதிய திட்டம் தொடங்கப்படும். மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்கு தளங்களை மேம்படுத்த அரசு முன்னுரிமை அளிக்கும். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் விலையில்லா அரிசி வழங்கும் திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது. உணவு பாதுகாப்பு திட்டத்தை கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் தமிழக அரசு அமல்படுத்தி வருகிறது. மின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற அம்மா வழியில் பல்வேறு புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன என்றும் ஆளுநர் தனது உரையில் தெரிவித்துள்ளார்.